ஜோதிட பிரியர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி திருநெல்வேலி மாநகரில் நீங்கள் பல நாள் எதிர்பார்த்த ராஜநாடி எளிய முறை ஜோதிட பயிற்சி ஒரு நாள் வகுப்பு நடக்கிறது. உங்களுக்கு கலந்து கொள்ள ஆர்வம் இருந்தால் அதற்கான பதிவு கட்டணம் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. தனியாக வகுப்பு கட்டணம் கிடையாது. இருவேளை தேநீர், மதிய உணவு, ஜோதிட பயிற்சிக்கான குறிப்புகளும் கையேடுகளும் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படும். நீங்கள் ஜோதிடத்தின் மீது அலாதி பிரியம் உள்ளவராக இருந்தால் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் செலவில் ஒரே நாளில் பலன் சொல்லும் அளவிற்கான பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ள மிகப்பெரிய வாய்ப்பு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் திரையில் தெரியக்கூடிய தொலைபேசி எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் விருப்பத்தை அனுப்புங்கள். நான் திருநெல்வேலி வகுப்பு வர விரும்புகிறேன் என்ற தகவலை அனுப்புங்கள். உங்களுக்கு அதற்கான தகவல்கள் ரிப்ளை வரும். அதில் நீங்கள் பணம் செலுத்தி நீங்கள் வருகையை பதிவு செய்து கொண்டு நேரடியாக வகுப்பிற்கு வரலாம். வகுப்பு முகவரிகள் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வகுப்பில் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா.